சற்று முன் கூண்டோடு திமுகவில் இணைந்த ops அணி ஸ்டாலின் பிரமாண்ட வரவேற்பு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை ஒட்டி பாஜக அதிமுக கூட்டணி அமைத்துள்ளன. முன்பு பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக கூறி வந்தார். அந்த வகையில் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி சென்னையில் அதிமுக பாஜக கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவித்தார். முரண்டு பிடித்து வந்த எடப்பாடி பழனிசாமி திடீரென பாஜகவுடன் கைகோர்த்தது தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் இணைந்த நிலையில் கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக அணியில் இடம்பெற்றிருந்த ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் நிலை கேள்விக்குறியாகி உள்ளது. இந்த கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. குறிப்பாக அதிமுகவிடமிருந்து பாஜகவுக்கு ஒதுக்கப்படும் இடங்களில் இருந்து இந்த இரு கட்சிகளும் பிரித்து கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் மீண்டும் சேர்ப்பதற்கு மட்டுமே எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்து வருகிறார். பாஜகவுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளிலிருந்து மற்றவர்களுக்கு ஒதுக்கப்பட்டால் எடப்பாடி பழனிசாமி மறுப்பு சொல்வதற்கு வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள நட்சத்திர விடுதியில் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இன்று மற்றும் நாளை இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த கூட்டத்தில் ops அணி சார்பில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்த கருத்து கேட்பதற்கான கடிதம் வழங்கப்பட்டு மாவட்ட செயலாளர், தலைமை கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோருக்கு வழங்கப்பட்டு பெறப்படுகிறது. ops வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், மனோஜ் பாண்டியன் உள்ளிட்டோர் கருத்துக்களை பெற்றுள்ளனர். அதிலும் முக்கியமாக அதிமுக பாஜக கூட்டணி உருவான பிறகு ops அணிக்கு முக்கியத்துவம் குறைந்து விட்டதா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு ops அணியை சேர்ந்த வைத்தியலிங்கம், அதிமுக பாஜக இணைந்து அமைத்துள்ள என்டிஏ கூட்டணியில் எங்களை தவிர்க்க முடியாது, நிர்வாகிகளிடையே கருத்துக்கள் கேட்கப்படுகிறது, அதேபோல் நாங்கள் எந்த கூட்டணியில் இணைய போகிறோம் என்பது குறித்த தகவல்களை வெளியிடுகிறோம் என்றார். ஆனால் யாருமே எதிர்பாராத வகையில் ops அணி ஒட்டுமொத்தமாக அதிமுகவை கைப்பற்றுவதற்காகவும் அதிமுகவை வீழ்த்துவதற்காகவும் விரைவில் ops அணியை சேர்ந்த ஒட்டுமொத்த கட்சிக்காரர்களும் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலின் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் பிரமாண்ட விழாவாக ஏற்பாடு செய்து ஓபிஎஸ்ஐ திமுகவில் இணைப்பதற்கான முயற்சியில் திமுகவின் முக்கிய புள்ளிகளும் இறங்கியிருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படி ops அவர்கள் திமுகவில் இணைந்தால் அவருக்கு எம்பி பதவி கொடுக்க ஸ்டாலின் முன்வந்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.